எழுச்சி தமிழ் இருக்கின்ற திசை நோக்கி வணங்குகின்றேன். மிகுந்த எழுச்சியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தினுடைய தலைவர் ஆற்றல் மிகு அண்ணன் தீவா எழிலரசு அவர்களுக்கும், கண்டன உரை பதிவு செய்ய வந்திருக்கின்ற கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் திருப்போரூர் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் எஸ் எஸ் பாலாஜி அவர்களுக்கும், கட்சியினுடைய முன்னாள் மாவட்ட செயலாளர், முன்னாள் துணை பொதுச் செயலாளர், காஞ்சிபுரம் மாவட்டத்தை ஒருங்கிணைந்த மாவட்டமாக இருந்தபோது மிகுந்த எழுச்சியோடு வழிநடத்திய கள போராளி ஐயா சூக்கா விடுதலை செழியன் அவர்களுக்கும், இந்த ஆர்ப்பாட்டத்தின் கதாநாயகனாக, இந்த பிரச்சனையின் கதாநாயகனாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற காஞ்சிபுரம் வட்டாரத்தில் தலித் அரசியல் களத்தில் முன்னத்தி ஏறாக நின்று களப்பணியாற்றிக் கொண்டிருக்கும் ஐயா பாசறை செல்வராஜ் அவர்களுக்கும், வந்திருக்கின்ற காஞ்சிபுரம் மாநகர் வடக்கு மற்றும் தெற்கு மாவட்டங்களின் அனைத்து நிலை நிர்வாகிகளுக்கும், நாம் சார்ந்திருக்கின்ற காஞ்சிபுரம் மாநகர் மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். வாலாஜாபாத் வட்டம் புத்தகரம் கிராமத்தில் இந்த முத்து கொளக்கியம்மன் கோவில் அமைந்திருக்கிறது. இந்த முத்து கொளக்கியம்மன் கோவில் தமிழ்நாடு அரசின் இந்து சமய அறநிலையத்துறைக்கு சொந்தமான கோவில். கடந்த நாற்பத்தி இரண்டு ஆண்டு காலமாக தேர் திருவிழா நடைபெறாமல் இருந்தது. தேர் பழுதடைந்ததாக காரணம் சொல்லப்பட்டது. இன்றைக்கு ஆண்டு கொண்டிருக்க திராவிட மாடல் ஆட்சி, இந்த ஆட்சி ரூபாய் இருபத்தி ஒன்பது லட்சம் மதிப்பீட்டில் அந்த தேர் புதிய தேர் செய்யப்படுகிறது. நாற்பத்தி ரெண்டு ஆண்டுகளாக தேர் ஓடாமல் இருந்த நிலையில் புதிதாக தேர் செய்யப்பட்டு தேரோட்டம் நடைபெறுகிற நிலையில் புத்தகரம் கிராமத்தின் தலித் மக்கள் தேரோட்டம் எங்கள் வீதியிலும் உலா வர வேண்டும் என்று கோரிக்கை வைக்கிறார்கள். ஆனால் புத்தகரம் கிராமத்தில் இருக்கிற சில சாதி வெறியர்கள் ஆதி திராவிடர் குடியிருப்பு பகுதிக்குள் முத்து கொளக்கியம்மன் தேர் வராது என்று சொன்னார்கள். இந்த நிலையில் கடந்த இருபத்தி ஐந்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சித் தலைவரை அண்ணன் எழிலரசு அவருடைய தலைமையில சந்தித்து புகார் அளித்தோம், மனு கொடுத்தோம். ஆட்சியர் பெற்றுக்கொண்டு விசாரிக்கிறோம் என்று சொன்னார். ஆனால் ஆட்சியர் என்ன சொல்லியிருக்க வேண்டும்? இந்திய அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்லுகிறது? நீயும் நானும் சமம், இங்க யாரும் பிறப்பால் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் கிடையாது. புரட்சியாளர் அம்பேத்கர் இயற்றிய அரசியலமைப்பு சட்டம் சொல்கிறது. இந்த அரசியலமைப்பு சட்டத்தின்படி உங்களுக்கு நீதி பெற்று தருவோம் என்று ஆட்சியர் சொல்லியிருக்க வேண்டும். ஆனால் சொல்லவில்லை. அடுத்து நாங்கள் உடனடியாக இரண்டு நாட்களுக்கு பிறகு இருபத்தி எட்டாம் தேதி எங்கள் கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் வன்னியரசு அவர்கள் புத்தகரம் கிராம மக்களை வந்து நேரில் சந்தித்தார். அந்த தேரை சுற்றி பார்த்தார். தேர் உங்களுக்கு வீதியில் வரும் என்று உறுதியளித்து சென்றார். அத்தோடு நிற்காமல் ஐயா பாசறை செல்வராஜ் அவர்கள் பெயரில் கட்சியுடைய வழக்கறிஞர் மாநில செயலாளர் போராளியார் பார்வேந்தன் அவர்கள் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ரெண்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி ஒரு ரிட் மனு தாக்கல் செய்கிறார். அது அவசர வழக்காக எடுத்துக் கொள்ளப்படுகிறது. இந்த அவசர வழக்கில் சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி சொல்லுகிறார், எந்த நிலையிலும் எந்த வகையிலும் தலித் மக்களின் வழிபாட்டு உரிமை பாதிக்கப்படவே கூடாது என்று சென்னை உயர்நீதிமன்றம் அந்த உத்தரவில் சொல்ல சொல்லியிருக்கிறது. அதோடு இல்லாமல் தேர் ஓட வேண்டும், தேர் தேரோட்டம் நடைபெறுகின்ற தேரோடும் வீதிகளை மாவட்ட ஆட்சியரும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளரும் ஆய்வு செய்து வருகிற பதினைந்தாம் தேதிக்குள் அறிக்கை சமர்ப்பிக்க வேண்டும். இது எந்த பாரபட்சமும் இருக்கக்கூடாது, தலித் மக்களுக்கு உரிய வழிபாட்டு உரிமை வழங்கப்பட வேண்டும், அவர்கள் கேட்பது நடக்கப்பட வேண்டும் என்று சொன்னார்கள். இந்த செய்தியை எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் புத்தகம் கிராமத்திற்கே வந்து சட்ட போராட்டம் ஒருபுறம் நடந்து கொண்டிருக்கிறது, கள போராட்டம் ஒருபுறம் நடந்து கொண்டிருக்கிறது, உங்களுக்கு தேர் கட்டாயம் வரும், தேர் வராது, ஆதி திராவிடர் பகுதிக்குள் தேர் வராது என்று யாராலுமே சொல்ல முடியாது, மாவட்ட ஆட்சித்தலைவரால் கூட சொல்ல முடியாது என்று தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் உறுதிபட கூறினார். தலைவர் எழுச்சி தமிழர் வந்த பிறகு புத்தகரம் களம் மாறியது. இதை பொறுத்துக் கொள்ள முடியாத சாதி வெறி கும்பல் அதே நான்காம் தேதி இதே வாலாஜாபாத் பகுதியில் அந்த ஜார்ஜ் அவருடைய மகன் திருமணம், மிக பிரம்மாண்டமான ஒரு திருமணம், சற்றேறக்குரிய ஆயிரம் இரண்டாயிரத்துக்கு மேற்பட்ட வாகனங்களில் தலைவருக்கு வரவேற்பு அளித்தோம். வாலாஜாபாத் காணாத ஒரு பேரணி ஒரு ஊர்வலமாக தலைவரை அழைத்துச் சென்றோம். இதையெல்லாம் பொறுத்துக் கொள்ள முடியாத சாதிவெறி கும்பல் கடந்த ஆறாம் தேதி நள்ளிரவு அந்த தேரை தீ வைத்து கொளுத்த முயற்சி செய்திருக்கிறார்கள். நல்வாய்ப்பாக தேர் எரியவில்லை. தேரை போர்த்தப்பட்டிருந்த தேரின் மீது போர்த்தப்பட்டிருந்த தாப்பாளை மட்டும் எரிந்திருக்கிறது. உடனடியாக மறுநாளே தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களிடம் ஐயா பாசறை செல்வராஜ் அவர்கள் பேசினார், அண்ணன் எழிலரசு அவர்கள் பேசினார். ஆனால் லவுட் ஸ்பீக்கர்ல தலைவர் சொல்றார், உடனடியாக நீங்கள் மாவட்ட காவல் கண்காணிப்பாளரை சந்தித்து புகார் அளியுங்கள் என்று தலைவர் அவர்கள் சொன்னார். உடனடியாக காவல் கண்காணிப்பாளரை சந்தித்து புகார் அளித்தோம். புகார்ல அக்கா சொன்ன மாதிரிதான் தேர் கொளுத்துட்டாங்கன்னு சொல்லாதீங்க, தார்பாயை கொளுத்தான்னு சொல்லுங்கன்னு சொன்னார். சரி ரைட் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் மனுவை கொடுத்து விட்டோம். உரிய முறையில் விசாரணை செய்து சம்பந்தப்பட்ட வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் நடவடிக்கை எடுக்க அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். இது தொடர்ச்சியாக நடக்குது. இன்னைக்கு இன்னைக்கு விடிய கால ஒரு செய்தி, குன்னம் பக்கத்துல குன்னம் கிராமம் ஸ்ரீ மூங்கிலி அம்மன் ஒரு கோயில், அங்கே தேரோட்டம். அந்த தேரோட்டமும் தலித் குடியிருப்பு வராதுன்னு சொல்லியிருக்கிறான். அந்த மக்கள் ராத்திரியிலிருந்து இப்போ வரைக்கும் மறியல் பண்ணிருக்கிறாங்க. காஞ்சிபுரம் மாவட்ட நிர்வாகத்துக்கு நான் ஒன்றை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். வாலாஜாபாத் வட்டாரங்கள் தொடர்ச்சியாக தலித்துகளுக்கு எதிரான சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. பக்கத்தில் நத்தாநல்லூர் கிராமம் கடந்த ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் தேதி ஐயா பாசறை ஐயா சூக்கா விடுதலை செய்தவர்கள் தலைமையில ஆலய மொழி போராட்டம் நடந்த அந்த அந்த ஆண்டாண்டு காலமாக அந்த கோவில்ல தலித் மக்களுக்கு வழிபாட்டு உரிமை மறுக்கப்பட்ட நிலையில் நாகம்மா என்கிற ஒரு தாயை அழைத்து சென்று அந்த கோயில் உள்ள வணங்க வச்சாங்க. அந்த அம்மா சொல்லிச்சு, இந்த நத்தநல்லூர் கிராமத்திற்கு நான் வாக்கப்பட்டு வந்து அறுபத்தைந்து ஆண்டுகள் ஆகிறது, இதனால் வரையில் நான் நத்தநல்லூர் அடஞ்சியம்மனை வழிபட்டதில்லை, விடுதலை சிறுத்தை இந்த உரிமையை எங்களுக்கு பெற்றுத் தந்தது என்று சொன்னார். அதே போல் புத்தகரம் கிராமத்திற்கும் பெற்றுத் தரும்.
நீங்க எல்லாரும் புரிஞ்சு உண்மையை உண்மையை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். பாசறை செல்வராஜ் அந்த பகுதியினுடைய மாவட்ட கவுன்சிலர், எதிர்வரக்கூடிய தேர்தலில் மீண்டும் வாய்ப்பு கோரலாம், கேட்கலாம், நிற்கலாம். ஆனால் வாக்கு அரசியலால் நான் பாதிக்கப்படுவேன் என்று தெரிந்தும் கூட இந்த களத்தில் நின்று கொண்டிருக்கிறார். அவரோடு புத்தகம் கிராம மக்கள் கைகோர்த்து நிற்க வேண்டும். தொடர்ச்சியா நடந்தது. பத்து நாள் அந்த சம்பவம் நடந்திருக்கு. நீயும் நானும் இந்துன்னு சொல்றான், இந்து பெரும்பான்மையாக பேசுறான். புத்தகரம் கிராம மக்கள் என்ன இஸ்லாமியர்களா? பாரதிய ஜனதா கட்சி எங்கே? பாரதிய ஜனதா கட்சியும் ஆர் எஸ் எஸ் கும்பலும் புத்தகம் கிராமத்துக்கு ஏன் வரவில்லை? இந்துக்கள் தானே பாதிக்கப்படுகிறார்கள். தமிழர் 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 என்று ஒரு பைத்தியம் உலகி திரிகிறது. புத்தகரம் கிராமத்துல தெலுங்குக்காரங்களா இந்திக்காரங்களா? போலி தமிழ் தேசியம் பேசுகிற அந்த சீமான் கும்பல் எங்க ஏன் வரவில்லை புத்தகம் கிராமத்திற்கு? சுயசாதி அரசியல், சுயசாதி பற்றி பேசி தெரிந்து கொண்டிருக்க தலித் அரசியல் தலைவர்கள் எங்கே? யாரும் வரவில்லை. தலைவர் எழுச்சி தமிழர் வந்தார், தன் தளபதியை முன்னால் அனுப்பி அனுப்பினார். நிலைமையை அறிந்து வாருங்கள் என்று சொன்னார். தலைவர் எழுச்சி தமிழருடைய கரம் பற்றி கொண்டு இந்த புத்தகம் கிராம மக்கள் உறுதிப்பட இருக்க வேண்டும். ஒரு ஒரு ஓட்டு வாங்க முடியாது. இந்த பாரதிய இந்த பாரதிய ஜனதா அதிமுக கும்பலும் சேரிகளில் இருந்து ஒரு ஒரு ஓட்டு வாங்க முடியாது. அதெல்லாம் அந்த காலம். இது தலைவர் திருமாவின் காலம். தலித்துகளை ஒருபோதும் யாரையும் ஏமாற்றிவிட முடியாது. யாருக்கும் யாரும் இங்கே அடிமை கிடையாது. புரட்சியாளர் அம்பேத்கர் எங்களுக்கு சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார், நீ நான் சமம், இங்கு உயர்ந்தவன் தாழ்ந்தவன் யாரும் கிடையாது. அரசியலமைப்பு சட்டம் சொல்கிறது. புரட்சியாளர் அம்பேத்கர் சொல்லியிருக்கிறார். அதன் வழியில் வந்த தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் இங்கே நம்மை தலைமையோடு நடத்திக் கொண்டிருக்கிறார். எனவே அன்பார்ந்த புத்தகரம் கிராம மக்களே, வாலாஜாபாத் பெருங்குடியிலே இந்த போராட்டம் நியாயமானது. இந்த போராட்டத்தில் ஒரு உண்மை இருக்கிறது, ஒரு தர்க்கம் இருக்கிறது. ஆனால் சாதி வெறி கும்பல் எந்த தர்க்கத்தையும் கற்பிக்காமல் எந்த நோக்கத்தோடு அவர் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள்? சாதி வெறி பிடித்து அந்த தேரை தீ வைத்து எரித்து தலித் மக்கள் மீது பழி போடுகிறார்கள். இதற்கு காரணம் பாசறை செல்வராஜ். பாசறை செல்வராஜை கைது செய்ய வேண்டும் என்று மறியலில் ஈடுபடுகிறார்கள். இது எந்த வகை நியாயம்? இதை காவல்துறை உணர்ந்து கொள்ள வேண்டும். மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் உணர்ந்து கொள்ள வேண்டும். புத்தகரம் தேரை எரிக்க முயன்ற சாதி வெறி கும்பலிடம் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்கள் கைது செய்து கண்டறிந்து நாங்கள் ஒரு மூன்று நபர்களை பெயர் குறிப்பிட்டு புகார் அளித்திருக்கிறோம். பாண்டுரங்கன், சரவணன், ராஜ்குமார் மூன்று பேர் மீது எங்களுக்கு சந்தேகம் இருக்கிறது. இந்த மூன்று பேர் தான் தேரை கொளுத்துவதற்கான திட்டமிட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்று நாங்கள் புகார் கொடுத்திருக்கிறோம். ஆதி திராவிடர் வீதிகளில் தேர் வரக்கூடாது என்கிற ஒரே காரணத்திற்காக தேரை தீ வைத்து எரிக்க முயன்ற அந்த குற்றவாளிகள் கைது செய்யப்பட வேண்டும். வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் கைது செய்யப்பட வேண்டும். எனவே அன்பார்ந்த தோழர்களே, தொடர்ந்து போராடுவோம். தேவையை உணராமல் போராட முடியாது, போராட தெரியாமல் வாழ முடியாது என்று தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் சொல்லியிருக்கிறார். தொடர்ந்து போராடுவோம், போராடுவோம், வரலாறு படைப்போம் என்று சொல்லி நல்ல வாய்ப்புக்கு நன்றி தந்த அண்ணன் எழிலரசு உள்ளிட்ட அண்ணன் ஜான் கலவன் அவர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த நன்றிகளை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தன்னுடைய தன்னுடைய கண்டனத்தை தெளிவாக பதிவிட்ட அன்பு.